தோல்வி பயத்தில் அதிமுக தலைமையிலான பதவியை ராஜினாமா செய்கிறார் எடப்பாடி, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி 30க்கு மேற்பட்ட இடங்களை வெல்லும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளிவந்து உள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளும் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து தேர்தலை சந்தித்தன. அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம், SDPI கட்சி அங்கம் வகித்தது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், OPSஇன் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, AC Shanmuganathan புதிய நீதி கட்சி, பாரிவேந்தன் இந்திய ஜனநாயக கட்சி, தேவநாதனின் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், ஜான் பாண்டியனின் தமிழ்நாட்டு முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கட்சிகள் அங்கம் வகித்தன.
இன் தன.
தமிழ்நாட்டின் கருத்து கணிப்பு முடிவுகள். ஆக்சிஸ் my India அமைப்பு நடத்திய கருத்து கணிப்பில் திமுக 22 முதல் 20 இடங்கள் வெல்லும் என தெரிவித்து உள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு 6 முதல் 8 இடங்கள், அதிமுகவுக்கு 21 இடங்களும் கிடைக்கலாம் என தெரிவித்து உள்ளது. அதேபோல் பாஜகவுக்கு 1 முதல் 3 இடங்கள் வரை கிடைக்கலாம் என தெரிவித்துள்ளது. TV9 Bharat was Pollstar அமைப்பின் கருத்து கணிப்புகளின்படி இந்திய கூட்டணி 35 இடங்கள் வரை வெல்லும் என்று தெரிவித்துள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 4 இடங்கள் வரை பெறும் எனவும், எதிர்க்கட்சிகள் உள்ள அதிமுக ஒரு இடங்கள் கூட பெறாது என்றும் தெரிவித்துள்ளது. நியூஸ் 18 நிறுவனத்தின் கருத்து கணிப்புகளின்படி திமுக கூட்டணி 36 முதல் 39 இடங்கள் வரை வெல்ல வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. பாஜகவுக்கு 1 முதல் 3 இடங்கள், அதிமுகவுக்கு 0 முதல் 2 இடங்கள் வரை கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் அந்த அமைப்பு கூறி வந்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் 2024 இந்தியாவில் உள்ள 543 மக்களவை தொகுதிகளுக்கான தேர்தல் நடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. முதல் கட்ட தேர்தல் கடந்த ஏப்ரல் 18ஆம் தேதி தமிழ்நாடு உள்ளிட்ட 21 மாநிலங்கள் உள்ள 102 தொகுதிகளிலும் நடந்து முடிந்தது. இரண்டாம் கட்ட தேர்தல் கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி, மூன்றாம் கட்ட தேர்தல் கடந்த மே 7ஆம் தேதியும், மே 13ஆம் தேதி அன்று நான்காம் கட்ட தேர்தலும் நடந்து முடிந்தது. வரும் 20ஆம் தேதி அன்று ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவும், மே 25 தேதி அன்று ஆறாம் கட்ட வாக்குப்பதிவும் நடைபெற்று முடிந்த நிலையில் ஜூன் 1ஆம் தேதியான இன்று இறுதி கட்ட தேர்தல் நடைபெற்று முடிந்து உள்ளது. வரும் 4ஆம் தேதி அன்று பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. அது மட்டுமில்லாமல் வெளிவந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே திமுக பாஜக தான் முதல் 2 இடங்களை பிடித்துள்ளது. அதிமுகவை பொறுத்தவரை 3ஆம் இடத்தை பிடித்துள்ளது. இதன் மூலம் எதிர்க்கட்சியாக பாஜக உருவெடுக்க உள்ளது.
அதிமுக
சுக்குநூறாக பிரிந்ததன் விளைவுதான் என்று அரசியல் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக எடப்பாடி அவர்களும் OPS அவர்களும் பிரிந்ததால் தான் அதிமுக ஓட்டுகளும் பிரிந்தது. இதனால் தான் அதிமுக பல தொகுதிகளில் தோற்றது கருத்து கணிப்புகள் வெளியிட்டு வருகின்றனர். இதனால் எடப்பாடி தலைமையை மாற்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் அதிமுகவும் எல்லோரும் ஒன்றிணைந்து வேண்டும். அப்போதுதான் அதிமுக பல தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாகவும் கருத்து கணிப்புகள் அதிகாரப்பூர்வமாகவே தெரிவித்து வருகிறார்கள். அப்படி எதுவும் நடக்கவில்லை என்றால் உறுதியாக எடப்பாடி தன்னுடைய அதிமுக தலைமை பதவியை ராஜினாமா செய்தார் என்று அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது.
அதிமுக.